விஜய் டிவியில் ஒளிபரப்பான ராஜாராணி சீரியல், அப்புறம் பாரதி கண்ணம்மா சீரியல் இதையெல்லாம் இயக்குன டைரக்டரான பிரவீன் பெண்டன்ட் அவர்கள் நடிகர் சூரிய குடும்பத்தோடு போய் சந்திச்சிருக்கிறாரு. அப்போ எடுத்துக்கிட்ட போட்டோவை தன்னுடைய இன்ஸ்டாகிராம் பேஜில் அவர் பதிவிட்டிருக்கிறாரு. அந்த போஸ்டோட சேர்த்து சூரிய பத்தியும் ஒரு பதிவு போட்டிருக்காரு. இது இணையத்துல ரொம்பவும் வைரல் ஆயிட்டு இருக்கு. நடிகர் சூரி அவர்கள் காமெடி கேரக்டரா சீரியல்ல நடிக்க ஆரம்பிச்சு அதுக்கப்புறம் திரைப்படங்களை நடிக்க ஆரம்பிச்சு சின்ன சின்ன ரோல்கள் செஞ்சு இப்ப ஒரு பெரிய அளவு ஹீரோவா வளர்ந்து நிற்கிறாரு. சூரியோட படங்களுக்கு எல்லாம் மக்கள் கூட்ட கூட்டமா தியேட்டருக்கு வந்து பார்க்க ஆரம்பிச்சிருக்கிறாங்க. இவருடைய யதார்த்தமான நடிப்பு அப்புறம் தன்னுடைய கடின உழைப்பாலையும் புகழோட உச்சிக்கே சூரி போயிருக்காருன்னு சொல்லலாம். இவரை விஜய் டிவியோட சீரியலான ராஜா ராணி, பாரதி கண்ணம்மா இந்த சீரியெல்லாம் இயக்குன பிரவீன் பெண்டன்ட் அவர்கள் போய் சந்திச்சிருக்கிறாரு. இவர் இப்போ ஒளிபரப்பாகிட்டு இருக்க மகாநதி சீரியலை இயக்கிட்டு இருக்கிறாரு. அப்போ சூரியோட சேர்ந்து எடுத்துக்கிட்ட புகைப்படங்களை தன்னுடைய இன்ஸ்டா பேஜில் பகிர்ந்திருக்கிறாரு. சூரியுடைய சொந்த ஊரான மதுரைக்கு பக்கத்துல இருக்கிற ராஜாக்கூர் கிராமத்துல நடந்த திருவிழால தான் தான் குடும்பத்தோட கலந்து கொண்டதா இருக்கிறாரு. இந்த திருவிழாவை சூரி அவர்கள் தான் எடுத்து நடத்திருக்கிறாரு. அதோட இந்த திருவிழாவுக்கு அழைச்சதுக்காக நன்றின்னு சொல்லி பிரவீன் பெண்டன்ட் அவர்கள் சூரிக்கு நன்றி தெரிவிச்சிருக்கிறாரு.